சிற்றலை வானொலி நேயர்களின் கனிவான கவனத்திற்கு Magarantha Malargal வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிஞர் சே ஜெயக்குமார். என்ன நேயர்களே, எப்படி இருக்கீங்க? வானொலி நிலையங்கள், வானொலி நிகழ்ச்சிகள் பற்றிய தகவல்களை நாம் தொடர்ந்து வழங்கி வருகிறோம். மிகச்சிறந்த மிகப்பெரிய வரவேற்பு இதற்கு பெற்றிருக்கிறது. நமது நிலையம், நமது நிகழ்ச்சி Magarantha Malargal வானொலி மலர்கள் என்று கூட மாற்றலாம். அந்த அளவிற்கு வானொலி நிலைய நிகழ்ச்சிகளுக்கு மிகுந்த ஆதரவு அளித்து வருகிறீர்கள். தங்கள் ஆதரவுக்கு நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் சிற்றலை வானொலி நிலையங்கள் பற்றி நாம் பார்ப்போம். சிற்றலை வானொலி shortwave radio ஸ்டேஷன்ஸ் உலகம் முழுக்க பரவி கிடக்கின்றன. உலகத்தின் ஒரு மூலையிலிருந்து மற்றொரு மூலைக்கு ஒலிபரப்புகளை நம்மால் கேட்க இயலும். ஒரு கண்டத்திலிருந்து மறு கண்டத்தில் ஒலிபரப்பப்படும் வானொலி நிலைய நிகழ்ச்சிகளை நாம் சிற்றலையின் வழியே கேட்டு ரசிக்கிறோம். உங்களுக்கு மிகவும் பிடித்த சிற்றலை வானொலி நிலையம் எது என்பதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். பிபிசி வேர்ல்ட் சர்வீஸ் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பிடித்த ஒரு சிற்றலை வானொலி நிலையம். இது ஆங்கிலத்தில் மட்டுமின்றி பல்வேறு மொழிகளில் ஒலிபரப்பு செய்து வந்தது. தமிழில் பிபிசி வானொலி நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பு வந்து பிபிசி தமிழோசை என்ற பெயரில் நிகழ்ச்சிகளை ஒலிபரப்பு வந்ததை நாம் மறந்திருக்க முடியாது. இரவு ஒன்பது பதினைந்து முதல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை சிற்றலை முப்பத்தி ஒன்று மீட்டர், நாற்பத்தி ஒரு மீட்டர், நாற்பத்தி ஒன்பது மீட்டர் சிற்றலை வரிசைகளில் கணீர் என்ற அந்த பிபிசி தமிழோசை ஒலிபரப்பு ஒலிபரப்பை நாம் மறக்கவே முடியாது. நடுநிலையான செய்திகளை அது வழங்கி வந்தது. அதே போல பல்வேறு சிற்றலை வானொலி ஒலிபரப்புகள் இந்த உலகை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. சிற்றலை ஒலிபரப்பு உலகளாவிய தகவல்களை தருகிறது. ஒரு நாடு உலகின் மற்ற நாடுகளுக்கு தன்னுடைய நாட்டில் நடப்ப நடக்கக்கூடிய செய்திகள், அரசு நலத்திட்டங்களை சிற்றலை வானொலியின் மூலமே ஒலிபரப்பு வருகிறது. ஒவ்வொரு நாடும் குறைந்தபட்சம் தினந்தோறும் அரை மணி நேரமாவது சிற்றலை வானொலி ஒலிபரப்பை செய்து வருகிறது. உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு தகவல்கள் அப்படித்தான் சென்று சேர்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் சிற்றலை ஒலிபரப்பு இருக்குது. இந்தியாவிலும் சிற்றலை ஒலிபரப்பு வெளிநாட்டு ஒலிபரப்பு செய்ய பயன்படுத்தி வருகிறார்கள். பெங்களூரில் சூப்பர் பவர் டிரான்ஸ்மிட்டர்ஸ் என்ற கூடிய சூப்பர் பவர் டிரான்ஸ்மிட்டர் நிலையமாக பெங்களூர் உள்ளது. அங்கிருந்து உலகின் பல பகுதிகளுக்கும் பல மொழிகளிலும் சிற்றலை ஒலிபரப்பு செய்யப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் இன்று நாம் சில சிற்றலை வானொலி ஒலிபரப்புகளை நினைவு கூர்வோம். இன்று சிற்றலை வானொலி பற்றிய தகவலை நமக்கு அளித்திருக்கிறார் கடலூர் மாவட்டம் விளக்கப்பாடி என்ற ஊரை சார்ந்த வானொலி நேயர் செந்தில் முருகன். கடலூர் மாவட்டம் விளக்கப்பாடி வானொலி நேயர் செந்தில் முருகன் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக Magarantha Malargal வலையொலி வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் அன்புகளையும் தெரிவித்துக் கொள்கிறது. ஏனெனில் வானொலி நேயர் செந்தில் முருகன் தொடர்ந்து சிற்றலை வானொலி நிகழ்ச்சிகளை கேட்டு வருகிறார். சிற்றலை வானொலி நிகழ்ச்சிகளை பற்றிய தகவல்களை வானொலி குழுமங்களில் பகிர்ந்து வருகிறார். சிற்றலை வானொலி கேட்பது என்பது இனம் புரியாத ஒரு சந்தோஷம். உலகின் ஏதோ ஒரு மூலையில் ஒளிபரப்பக்கூடிய ஒரு ஒளிபரப்பை நம் வீட்டிலிருந்து, நம் வீட்டின் வரவேற்பிலிருந்து ஒரு சிறிய வானொலி பெட்டியில் கேட்டு ரசிப்பது என்பது மகிழ்ச்சி தரக்கூடியது. நாம் இமெயில் அனுப்பி அவர்களுக்கு பதில் வந்தால் அதை விட மகிழ்ச்சி வேறு எதுவும் இருக்க முடியாது. qsl எனப்படக்கூடிய அந்த வானொலி நிகழ்ச்சியினுடைய தரம் பற்றி நாம் அனுப்பக்கூடிய அந்த அறிக்கைகளுக்கு அவர்கள் அழகிய கார்டுகளை, அழகிய qsl ரிப்போர்ட்ஸ்க்கு பதில் அனுப்புவார்கள். அதை சேகரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வானொலி நேயர்களும் ஒன்று. தொலைதூரத்தில் உள்ள வானொலியை பற்றி தொடர்ந்து பதிவு செய்து வருபவர்களை டிஎக்ஸிங், டிஎக்ஸ்எஸ், டிஎக்ஸ்இஆர் எஸ், டிஎக்ஸ்எஸ் என்பார்கள். தொலைதூர வானொலிகளை பற்றி கேட்டு வரும் அந்த கலையில் ஈடுபாடு காட்டும் அன்பர்களுக்கு, வானொலி நேயர்களுக்கு சிறப்பிடம் வானொலி உலகத்தில் உண்டு. அது மட்டுமல்ல, இந்த சிற்றலை வானொலி ஒலிபரப்பில் மானிட்டரிங் என்று ஒன்று உள்ளது. ஒவ்வொரு நாடு நாட்டிலும் தங்கள் வானொலி ஒலிபரப்பு எப்படி இருக்கிறது, தெளிவாக கேட்கிறதா, தெளிவில்லாமல் கேட்கிறதா, இரைச்சலோடு வருகிறதா என்று ஆய்வு செய்து அறிக்கைகள் அனுப்ப மானிட்டர்ஸை, radio மானிட்டர்ஸை நியமித்திருப்பார்கள். அதற்கு அப்போதெல்லாம் ஊதியம் கூட கொடுத்ததுண்டு. இப்போது இந்த நடைமுறை நடைமுறையில் உள்ளதா என்று தெரியவில்லை. ஆனால் சிற்றலை வானொலி நேயர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது. இப்போது உலகின் மிக முக்கியமான சிற்றலை வானொலி நிலையங்கள்லாம் படிப்படியாக மூடப்பட்டு வருகின்றன என்பதுதான் மிகவும் வருத்தத்துக்குரிய செய்தியாகும். ஏனெனில் சிற்றலை வானொலி மெயின்டெனன்ஸ் அதனுடைய செயல்பாடுகளுக்கு மிக அதிக பணம் செலவாகிறது, மின் கட்டணம் செலவாகிறது. எனவே படிப்படியாக மூடப்பட்டு வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை உள்ளூர் சிற்றலை ஒலிபரப்புகள் மூடப்பட்டு விட்டன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். வெளிநாட்டு ஒலிபரப்புகளை மட்டும் சிற்றலை பயன்படுத்தி வருகிறார்கள். அதுவும் நாடவில் நாளடைவில் மூடப்பட்டு வரும். பிபிசி வானொலி சிற்றலையில் உலகெங்கும் கண்டமிட்டு கண்டம் நாடெங்கும் ஒலித்த ஒலிபரப்பு இப்போது மிக அறுதியாக குறைந்து விட்டது. சிற்றலை பேண்டில் நீங்கள் நிறைய வானொலி நிகழ்ச்சிகளை தேடவே முடியாது.
சீன வானொலி சிற்றலை ஒலிபரப்பில் இப்போது கோலோச்சி வருகிறது. தமிழில் சீன வானொலி ஒலிபரப்புகளை செய்து வருவதை நாம் அறிவோம். மீண்டும் நினைவு கூறுவோம். சீன தமிழ் வானொலி காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது வரை பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோஹெர்ட்ஸ் சிற்றலை, பதினேழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தி ஐந்து சிற்றலை, பதினேழாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு சிற்றலை வரிசையிலும், காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை பதிமூணாயிரத்தி அறுநூறு கிலோஹெர்ட்ஸ் சிற்றலை, பதிமூணாயிரத்தி எழுநூற்றி முப்பது கிலோஹெர்ட்ஸ் சிற்றலையிலும் ஒலிபரப்பை கேட்டு ரசிக்கலாம். இரவில் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை பதினோராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து, பதிமூணாயிரத்தி அறுநூறு சிற்றலை வரிசைகளிலும், எட்டு முப்பது மணி மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரை ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு மற்றும் பதினோராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஐந்து சிற்றலை வரிசைகளிலும் சீன தமிழ் வானொலி நிகழ்ச்சிகளை நாம் கேட்டு ரசித்து வரலாம் என்ற தகவல் அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அதேபோல் வாய்ஸ் ஆஃப் துர்க்கி, துருக்கி வானொலி ஆங்கிலத்தில் தினமும் இரவு பத்து மணி முதல் பத்து ஐம்பத்தி ஐந்து வரை யூடிசி நேரமாகிய பதினாறு முப்பது டு பதினேழு இருபத்தி ஐந்து மணி வரை பதினோராயிரத்தி அறுநூற்றி அறுபது என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்து மீட்டர் பேண்ட் சிற்றலை வரிசையில் தினமும் ஒளிபரப்பு. தினமும் இரவு பத்து மணி முதல் பத்து ஐம்பத்தி வரை இருபத்தைந்து மீட்டர் சிற்றலை வரிசையில் நாம் வாய்ஸ் ஆஃப் துர்க்கி ஆங்கில வானொலி நிகழ்ச்சிகளை கேட்டு ரசிக்க இயலும். அதேபோல் வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா, புகழ்பெற்ற வானொலி, மிக வேகமாக ஆங்கிலம் பேசக்கூடிய இந்த வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா விஓஏ என்று சொல்லக்கூடிய வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா வாஷிங்டன் டிசியிலிருந்து ஒளிபரப்பப்படும் இந்த வானொலி சனிக்கிழமைகளும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் மாலை ஐந்து மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை U T C eleven thirty to twelve பதினோராயிரத்தி எழுநூறு கிலோஹெட்ஸ், பன்னெண்டாயிரத்தி முப்பது கிலோஹெட்ஸ், ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சு கிலோஹெட்ஸ் சிற்றலை வரிசைகளில் இந்த நிகழ்ச்சிகளை கேட்கலாம். அநேகமாக இந்த நிகழ்ச்சிகள் ஸ்பெஷல் இங்கிலீஷ் எனப்படும் சிறப்பு ஆங்கில நிகழ்ச்சிகளாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். இதில் ஆங்கிலத்தை மிக மெதுவாக வாசிப்பார்கள். நான் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் ஆஃப் இங்கிலீஷ் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலம் பேசாத நாடுகளைச் சேர்ந்த நேயர்கள் இந்த நிகழ்ச்சிகளை கேட்டு ஆங்கில அறிவை வளர்த்து கொள்ள இயலும். அந்த வகையில் ஸ்பெஷல் இங்கிலீஷ் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாக வேண்டியன. வாய்ஸ் ஆஃப் அமெரிக்கா சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் மாலை ஐந்து மணிக்கு ஒலிபரப்பு இந்த நிகழ்ச்சியானது ஸ்பெஷல் இங்கிலீஷாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. நேயர் பெருமக்கள் அதை கேட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்க வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன். அடுத்தது radio தாய்லாந்து. Radio தாய்லாந்து சிற்றலை வரிசையில் ஆங்கிலத்தில் பத்தொன்பது மீட்டர் பேண்டு, அதாவது பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு கிலோஹெட்ஸ் சிற்றலை வரிசையில் காலை ஏழு முப்பது முதல் எட்டு ம எட்டு முப்பது வரை, காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை யூடிசி ரெண்டு முதல் ரெண்டு முப்பது வரை தெளிவான ஆங்கில ஒலிபரப்பை radio தாய்லாந்து சிற்றலையில் வழங்கி வருகிறது. இந்த ஒலிபரப்பை நீங்கள் தயவுசெய்து உங்கள் சிற்றலை வானொலி கேட்டு அதன் தரம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பதிவிடலாம். உலகெல்லாம் ஒலிக்கும் இந்த சிற்றலை வானொலிகள். அதேபோல் வாட்டிகன் radio தமிழ் ஒலிபரப்பு மிகவும் புகழ்பெற்றது. இரவு எட்டு இருபது மணி முதல் எட்டு நாற்பது மணி வரை பதினோராயிரத்தி எழுநூறு நாற்பத்தோரு மீட்டர் சிற்றலை வரிசையிலும் பதினைந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு பத்தொன்பது மீட்டர் சிற்றலை வரிசையிலும் இந்த உலக ஒலிபரப்பை தமிழில் Vatican radio Vatican radio Vatican சிட்டியிலிருந்து ஒலிபரப்பாகக்கூடிய இந்த வாட்டிகன் radio ஒலிபரப்பை தமிழில் நாம் கேட்டு மகிழலாம். உலகெங்கும் ஒலிக்கும் இந்த வானொலி நிகழ்ச்சியில் பற்றிய தகவல்களை அளித்த கடலூர் மாவட்டம் விளக்கப்பாடி வானொலி நேயர் செந்தில் முருகன் அவர்களுக்கு நன்றி. உங்கள் அனைவர் சார்பில் நன்றி தெரிவித்து இந்த சிற்றலை வானொலி நேயர்களின் கனிவான கவனத்திற்கு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறேன். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை வானொலி குறித்த தகவலோடு சந்திக்கிறேன். அதுவரை நலமாக இருங்கள் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் சே. ஜெயக்குமார்.